ஹலோ வியூவர்ஸ், இப்போ இருக்க காலகட்டத்தில் எந்த பொருளை எங்கே வச்சோன்னு ஞாபகப்படுத்தி தேடி கண்டுபிடிச்சி வெளியே போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுறோம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாத படிக்கிற குழந்தைங்களுக்கு எவ்வளவு தான் சொல்லிக் கொடுத்தாலும் ஞாபகத்திலே வச்சுக்க முடியலன்னு சொல்கிறாங்களா? உங்கள் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான சொல்யூஷன் கொண்டு வந்திருக்குங்க. அப்படி என்ன சொல்யூஷன் தானே பார்க்குறீங்க? வல்லாரக்கீரைங்க. இந்த வல்லாரக்கீரையை வாரத்தில் ஒரு நாள் நம்ம சமைச்சு சாப்பிட்டு வரதுனால நினைவாற்றலை அதிகப்படுத்துதுங்க, மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்துதுங்க, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குதுங்க. மலச்சிக்கல், வயிற்றுப்புண் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட சரி பண்ணுதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கும் இந்த கீரை ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கீரையை நல்லெண்ணெயில் காய்ச்சி நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரதுனால முடி அடர்த்தியாக வளருதுன்னு சொல்கிறாங்க. இந்த கீரையோட ஷேப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது தாங்க ஒரிஜினல் வல்லாரக்கீரை. இந்த கீரையோட ஷேப் இந்த மாதிரி இருக்குன்னு தெரியாமல் நிறைய பேர் வேற எதுவோ வல்லாரக்கீரைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நர்சரியில் வாங்கும் போதோ இல்லை வெளியே நீங்கள் கீரையை பறிக்கும் போதோ இந்த மாதிரி ஷேப்பில் வல்லாரக்கீரை இருக்கான்னு பார்த்து பறிச்சுட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இந்த கீரையோட பெனிஃபிட்ஸ் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.